இருக்கின்ற கழகத்தின் முன்னோடிகளே, எதிரில் அமர்ந்திருக்கின்ற கட்சியின் முன்னோடிகளே மற்றும் பெரியோர்களே, தாய்.
முன்பை விட நூறு மடங்கு செயலில் காட்டுகிற வஞ்சிமா நகருக்கு மக்கள் தலைவர் வைகோ அவர்களுக்கு கிடைத்திட்ட போர்ப்படை தளபதி மக்கள் தலைவர் வைகோ அவர்களின்.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக மாணவரணியினுடைய கரூர் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் அன்பு தம்பி காமராஜ் உள்பட.
வைகோ மட்டும்தான் இன்றைக்கு மொழிப்போரினுடைய சாட்சியாக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கிறார். எனவே மொழிப்போரின் சாட்சியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தலைவர் வைகோ அவர்கள் தலைமையேற்றிருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் எந்த நோக்கத்திற்காக மொழிப்போர் களத்தில் தலைவர் வைகோ அவர்கள் களமாடினார்களோ, அதிகாரம் அதிகார வர்க்கம் சுற்றி வளைத்த போது கூட அதிலிருந்து கிஞ்சிட்டும் பின்வாங்கிடாமல் இனம் மொழி நலன் சார்ந்து களமாடுகின்ற இயக்கமாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் விளங்கிக் கொண்டிருக்கிறது என்பது. முதல் களப்பலியான நடராஜனுக்கும் தாளமுத்துக்கும் எங்கள் அன்பு தலைவர் வைகோ அவர்கள் தலைநகர் சென்னையில் இன்று காலையில் அவர்களுக்கு அவருடைய நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தாக இருந்தவர்கள் இன்று வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இரண்டு பேர். ஒன்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றத்தினுடைய அவைத்தலைவர் எங்களுடைய ஐயா திருப்பூர் துரைசாமி அவர்கள், மற்றொருவர் திராவிட முன்னேற்றத்தினுடைய முன்னாள் தலைவராக விளர்ந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் மற்ற இரண்டு இயக்கங்களின் சார்பில் மொழிப்போர் ஈகர்களுக்கு வீரவணக்கம் செலுத்துவதாக அறியப்படுகின்றோம். ஆனால் அவர்கள் நடத்துகின்ற அந்த மொழிப்போர் ஈகர் கூட்டத்திற்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றம் நடத்துகின்ற ஈகர் கூட்டத்திற்கும் நிரம்ப வேறுபாடுகளை நீங்கள் பார்க்கக்கூடும். அதே வேளையில் தான் ஒருவேளை திராவிட முன்னேற்ற சார்பில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி அந்த கட்சியில் இருக்கின்ற குடும்பத்தின் உறுப்பினர்களுக்கு நிகழ்வென்றால் இந்த கரூர் நகரமே விழாக்கோலம் போடுகின்ற விதத்தில் அந்த நிகழ்ச்சியை கொண்டாடி இருப்பார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் அது போன்று ஏதாவது ஒரு நிகழ்வு நடைபெறுமையானால் இதே போன்ற விழாக்கோலத்தை நடத்தி காட்டியிருப்பார். ஆனால் மொழிப்போருக்காக களமாடி உயிர் நீத்தவர்களுக்கு நாம் ஏன் அஞ்சலி செலுத்த வேண்டும், நாம் ஏன் அவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்த வேண்டும் என்று அக்கறையின்மை அக்கறையின்மை காரணத்தினால்தான் ஏதோ சம்பிரதாயத்திற்காக அந்த இரண்டு இயக்கங்களும் அந்த மொழிப்போர் ஈகர்களுக்கு வீரவணக்கம் செலுத்துவதாக நம்மால் கண்கூடாக பார்க்க முடிகிறது. ஆனால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலும் இதோ வைகர் இருட்டையும் செங்கது நகைப்பை இணைத்து காட்டுகின்ற முப்பரிமாணம் கொண்ட இருவண்ணம் கொண்ட பதாகையை ஒளிவெள்ளம் பாய்ச்சுகின்ற செய்திருக்கின்ற கரூர் மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர், சோதனையான காலங்களில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கோலத்தை மறைந்த மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறது. ஏறக்குறைய எண்பது ஆண்டுகள் நிறைந்திருக்கின்ற இந்த வேளையில் எண்பது ஆண்டு கால மொழிப்போர் நிகழ்வுகளை ஒரு சில மணித்துளிகளில் எடுத்துச் சொல்வது என்பது அது இயலாத காரியம். கடலில் இருக்கின்ற நீரை ஒரு அன்னப்பட்சி குடித்து அடிமைப்பட்ட இந்தியாவை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் இந்தியன் என்ற ஒரு உணர்வோடும் ஒரே மொழி பேசுகின்றவர்களாக இருந்தால் விடுதலையை எளிதாக பெற்றுவிடலாம் என்று.